வார்த்தைகளை வெளியிடுவதற்கு முன் உங்கள் மூளையை பயன்படுத்த நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் அந்த தருணத்தில் உணர்வதை சிந்திக்காமல் சொல்லிவிடுவது எளிது. எனினும் அது ஒருவரின் இதயத்தில் ஆழமாக ஊடுருவிச் செல்ல சில நொடிகள் மட்டுமே எடுக்கும். அவை குணமடைய பல ஆண்டுகள் ஆகலாம். தன்னை இடையறாது கவனிப்பவனுக்கு மட்டுமே பேச்சு நிதானமாகவும் தெளிவாகவும் திட்டமிட்டதாகவும் வரும். கோபமாய் பேசினால் குணத்தை இழப்பாய். வேகமாய் பேசினால் அர்த்தத்தை இழப்பாய். வெட்டியாய் பேசினால் வேலையை இழப்பாய். அதிகமாய் பேசினால் அமைதியை இழப்பாய். ஆணவமாய் பேசினால் அன்பை இழப்பாய். சிந்தித்து பேசினால் சிறப்போடு வாழ்வாய். ஒருவருடன் பேசும்போது நீங்கள் என்ன அர்த்தத்தில் பேசுகிறீர்கள் என்பதை விட நீங்கள் கூறுவதை அவர் என்ன அர்த்தத்தில் புரிந்து கொள்கிறார் என்பதை கவனித்து பேசுங்கள். பேசுவதற்கு முன் யோசிப்பது ஏன் முக்கியம் என்றால், அது உறவுகளை பாதுகாக்கும், தவறான புரிதல்களை தவிர்க்கும், கோபத்தை கட்டுப்படுத்தும், மதிப்பை பெருக்கும், பிரச்சனைகளை தவிர்க்கும், பேச்சில் தெளிவு இருக்கும், நம்பிக்கையை வளர்க்கும், தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்கும். யோசித்து சிந்தித்து பயனுள்ள விஷயங்களை பேசுபவர்கள் மீது மற்றவர்கள் நம்பிக்கை வைப்பார்கள். அவர்களின் வார்த்தைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்கும். ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறார், எண்ணி பார்க்காமல் பேசுவது குறிபார்க்காமல் சுடுவது போன்றது. யோசித்து பேசுபவனே அறிவாளி, பேசியபின் யோசிப்பவன் முட்டாள். வார்த்தைகளை சிந்துவது சுலபம், ஆனால் அவற்றினை திரும்ப பொறுக்கி எடுத்துவிட முடியாது. யோசித்து பேசுங்கள். வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். உடைந்துவிட்டால் மீண்டும் உன்னிடம் ஒருபோதும் வராது. ஒரு சம்பவத்தை கேளுங்கள். ஒரு ரயில் நிலையத்தில் ஒரே கூட்டமாக இருந்தது. அங்கு வந்த சில காலேஜ் பசங்க ரொம்ப குதூகலமாக இருந்தாங்க. தங்களோட ரயில் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருந்த அவங்க ரயில் வந்ததும் எல்லாரையும் முந்திக்கிட்டு போய் அவங்கவுங்க இடத்துல உட்காந்தாங்க. அப்போத்தான் ஒரு முதியவரும் ஒரு 15 வயது பையனும் அந்த ரயில் பெட்டியில் ஏறுறாங்க. அந்த பையன் ஜன்னல் வழியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தான். அப்பா, இங்கே பாருங்க, மரங்கள் எல்லாம் பின்னாடி ஓடுது அப்படின்னு சின்ன பிள்ளை மாதிரி பேசினான். இதை பார்த்தா காலேஜ் பசங்க சிரித்தாங்க. இது என்ன சின்ன பையன் மாதிரியே பேசுகிறான்னு அவனையே பார்த்தாங்க.
அப்பா அங்கே பாருங்க, வானம் கலர் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொன்னான். அவங்க அப்பா ஒரு ஆப்பிள் பழத்தை அவனுக்கு சாப்பிட கொடுத்தாரு. அதை சாப்பிட்ட அந்த பையன், இந்த ஆப்பிளோட கலர் இந்த பழத்தோட சுவையை விட அருமையாக இருக்குது அப்படின்னு சொன்னான். இது என்ன, வர வர இந்த பையன் ரொம்ப மோசமாக நடந்துக்கிட்டே இருக்கான். ஐயா, உங்கள் மகனுக்கு மன வளர்ச்சி சரியில்லையா அப்படின்னு கேட்டாங்க. இந்த கேள்வியை எதிர்பார்க்காத அந்த பெரியவர், தம்பிகளா அப்படி பேசாதீங்கப்பா, என்னோட மகனுக்கு சின்ன வயசுல இருந்து கண் பார்வை கிடையாது. கடவுள் அருளால் ஒருத்தர் கொடுத்த கண் தானத்தால் இப்போ என் மகனுக்கு கண்ணு தெரியுது. அவனை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அவனுக்கு இந்த ட்ரெயின், வானம், ஆப்பிளோட கலர் எல்லாமே புதுசு. இதை கேட்ட அந்த காலேஜ் பசங்க எல்லோரும் ஒரு நிமிஷம் வருத்தப்பட்டாங்க. அவசரப்பட்டு அந்த பையனை பற்றி தப்பாக பேசிட்டோமேனு ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. இதுக்கு தான் பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்னு சொல்கிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்க வேண்டிய அடிப்படை நற்குணம் தனக்குத்தானே உண்மையாக இருப்பது. உன் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீதான், உன்னை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. நீ நீயாக இரு. பிடித்தவர்கள் நேசிக்கட்டும், பிடிக்காதவர்கள் யோசிக்கட்டும். வாழ்க்கையில் 6 தத்துவங்கள். முதலில் நம்பு, பிறகு ஆண்டவனிடம் வேண்டு. முதலில் பேசுவதை கேள், பிறகு பேசு. முதலில் சம்பாதித்து பிறகு செலவு செய். முதலில் யோசி, பிறகு எழுது. முடியாது என்று விடுவதற்கு முன்பு முயற்சி செய். சாவதற்கு முன்பு வாழ்க்கையை வாழ்ந்து பார். பிரச்சனைகள் வராமல் இருக்க சிலரிடம் கேள்வி கேட்கக்கூடாது, சிலரிடம் பதில் சொல்லக்கூடாது, சிலரிடம் பேசவே கூடாது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறவன் கிட்ட எதுவுமே தெரியாத மாதிரியே நடந்துக்கிறவன் தான் புத்திசாலி. இந்த உலகம் உன் முயற்சிகளை கவனிக்காது, முடிவுகளைத்தான் கவனிக்கும். சிந்தித்து செயல்படு. நீ வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாய் இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாய் மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்ததே. எண்ணங்களில் புரிதல் இல்லை என்றால் வண்ணங்களாய் பல வருடங்கள் பேசி பேசி வளர்த்த உறவுகள் கூட சில நிமிடங்களில் யோசிக்காமல் பிரிந்துவிடும். புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தெரியும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தம் அற்றதாய் தெரியும்.
பொருள் உள்ள இரு வார்த்தைகளின் அழகான கோர்வை கவிதை. புரிதல் உள்ள இரு உள்ளங்களின் அன்பான கோர்வை காதல். புரிதல் இல்லா வாழ்வும், புரிதல் இல்லா நட்பும், புரிதல் இல்லா உறவும், புரிதல் இல்லா அறிவும் நிலை பெறுவதில்லை. புரிதல் நன்று. அறிவை செயல்படுத்தினாலே புரிதலை பெற முடியும். நீ எப்படி நடக்கிறாய் என்பது முக்கியமில்லை. மெதுவாக மிதந்தாலும் சரி, வேகமாக விரைந்தாலும் சரி, ஆனால் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு காலடியும் தன்னம்பிக்கை என்ற ஒன்றின் மீது முன்னோக்கியே இருக்க வேண்டும். எதுவுமே நிரந்தரம் இல்லாத இவ்வுலகில் உங்கள் கஷ்டங்கள் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? கவலையை விடுங்கள், வாழ்க்கையை வாழத் தொடங்குங்கள். வாழ்க்கையில் துன்பத்தை அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது கற்றுக் கொடுத்த பாடத்தை மறந்துவிடாதே. நம்பிக்கை என்பது வெற்றியோடு வரும், ஆனால் வெற்றி என்பது நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டும்தான் வரும். நம்பிக்கை இல்லாதவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். யாருக்கும் பயந்து வாழ வேண்டிய அவசியமில்லை. நான், என் தன்னம்பிக்கை, என் திமிர், என் தைரியம், இதுதான் என் முழு நம்பிக்கை. கவலையை நினைத்து கண்ணீர் சிந்துவதை விட லட்சியத்தை நினைத்து ரத்தம் சிந்துவதே மேல். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நல்லவர்களை கெட்டவர்களாக்கி, கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்துவிடும். ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்போது யார் யார் எப்படி என்ற மாயை விலகும். தன்னை அறிந்தவன் ஆசைப்பட மாட்டான், உலகை அறிந்தவன் கோபப்பட மாட்டான். இந்த இரண்டையும் உணர்ந்தவன் கஷ்டப்பட மாட்டான். இறை நினைப்பும் கடின உழைப்பும் உன் ஆயுதமானால் வெற்றி உன்வசமாகும். தவறு செய்ய வாய்ப்பு கிடைத்தவன் கெட்டவன், வாய்ப்பு கிடைக்காதவன் நல்லவன். காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. கவலைக்கு நாம் இடம் கொடுத்தால் அது நம்மை கவலைக்கிடமாக்கிவிடும். நேசிக்க யாரும் இல்லை என யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை. நேசிக்க அன்பு வரும்பொழுது அதை நினைக்க மறந்து விடுகிறது. அதிக வழிகளை கண்ட உள்ளம் வாழ்க்கையில் நல்ல வழிகாட்டியாக இருக்கும். அவரவருக்கு நிகழாத வரை நிகழ்வது எல்லாம் வெறும் செய்திதான். பணம் யாருடன் அதிகம் சேர்கிறதோ அவர்களை உலகத்துக்கு அதிகமாக பிடிக்க வைத்து விடுகிறது. குறைவாய் பேசுதலும் மௌனமாய் இருப்பதும் தலை சிறந்த தற்காப்பு.
வருங்காலத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். நிகழ்காலத்தில் நல்ல விதமாக செயல்பட்டால் உங்கள் வருங்காலம் தன்னால் மலரும். கருவறை இருளுக்கும் கல்லறை இருளுக்கும் நடுவில் இருக்கும் வெளிச்சமே வாழ்க்கை. ஆனந்தமாகவோ துக்கமாகவோ இருப்பதை வேறொருவரால் முடிவு செய்ய இயன்றால் அதுவல்லவா இருப்பதிலேயே மோசமான அடிமைத்தனம். அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரமே. வாழ்க்கையில் வெற்றியடைய முக்கியமான மந்திரம், உனது ரகசியங்களை யாரிடமும் பகிராதே. ஏமாற்றங்கள் குறைய எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே போதும். அழகாய் அமைவதெல்லாம் வாழ்க்கையல்ல, அமைவதை அழகாய் மாற்றுவதே வாழ்க்கை. யாருக்காகவும் காத்திருக்காதே. நீ காத்திருப்பதால் உன் ஆயுள் அதிகரிக்கப் போவதில்லை. உறுதியான மனிதனுக்கு தோல்வி என்று எதுவும் இல்லை. போகும் பாதையில் கற்றுக்கொள்ள பாடங்கள் மட்டுமே உள்ளன. உங்கள் வாழ்க்கைக்கு மற்றவர்களின் மூளையை எஜமானாக்காதீர்கள். எதிர்பார்க்கும் போது நடக்காததும் எதிர்பார்க்காத போது பல அதிசயங்கள் நிகழ்வதுமே வாழ்க்கையின் சுவாரஸ்யம். நாம் உணர்ந்து விரும்பி செய்யும் காரியங்கள் மட்டுமே நம் வாழ்க்கையை அழகுபடுத்தும். உன் வயதை காட்டிலும் உன் குணம்தான் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும். ஒருத்தருக்காக இன்னொருத்தரை இழக்காதீங்க. அந்த ஒருத்தர் உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமாக இருப்பாங்கன்னு யாரும் உத்தரவாதம் தர முடியாது. ஒரு தவறு நடந்தால் பிழைகளை உங்களில் இருந்து தேடுங்கள், மற்றவர்களில் இருந்து தேடாதீர்கள். உண்மையாக இருப்பவர்கள்தான் வாழ்க்கையில் அதிகம் ஏமாற்றப்படுகிறார்கள். யாருமே அறியாத முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியாதவரை அனைவரும் நல்லவர்களே. எதிர்மறை சிந்தனை உள்ளவனை மருந்தால் கூட காப்பாற்ற முடியாது. வாழ்க்கை வாழ்வதில் இல்லை, நம் விருப்பத்தில் இருக்கிறது. குணத்தை பற்றி சொல்ல ஆள் இல்லை, குறை சொல்ல ஊரே உள்ளது. அன்பை ஆயுதமாக ஏந்தியவனுக்கு தோல்விகள் இல்லை. மனிதன் தன்னுடைய தோல்விகளுக்கு வைத்த மறுபெயர்தான் விதி. புரிதல் இல்லா வாழ்க்கையில் புதையலே கிடைத்தாலும் பயனில்லை. வாழ்க்கையில் பல வழிகளும் உண்டு, பல வழிகளும் உண்டு. வழியை மறந்து புது வழியை கண்டுபிடியுங்கள், வாழ்க்கை சுகமாகும். வாழ்க்கையில் வழிகளை அனுபவித்தவர்கள் காட்டும் வழிகள் எப்போதும் சிறந்ததாகவே இருக்கும். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்பு ஏற்படும் வரை தெரிவதில்லை. நம் மீது நம்பிக்கை நமக்கு இருக்கும் வரை நம் வாழ்க்கை நம் வசம்.
உழைத்த காசிற்கு மட்டும் கையேந்து, மற்ற எதற்கும் எவரிடமும் கையேந்தாதே. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும். வாழ்க்கை என்னும் நதியின் இருபுறமும் இருப்பது கரை என்னும் நம்பிக்கை. அதில் பீரிட்டு ஓடுகிறது விதி என்னும் வேடிக்கை. பிடித்ததை வைத்துக் கொள்ளுங்கள், ஆனால் எதையும் பிடித்து வைத்துக் கொள்ளாதீர்கள். ஒருவரை நம்புவதாக இருந்தால் அவர் சொல்லை கேட்டு நம்பாதே, அவர் செயலை பார்த்த பின் நம்பு. தேவையில்லாமல் பேசுவதை விட மௌனமாக இருப்பதே சிறந்தது. நம் மனதை புரிந்து கொள்ளாத ஒருவருக்கு நாம் பேசும் வார்த்தைகளும் புரியாது. இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை. மற்றவருக்கு பயப்படும்படி வாழ்வதல்ல வாழ்க்கை, மற்றவருக்கு பயன்படும்படி வாழ்வதே வாழ்க்கை. உதவத் தொடங்கு, உதவிகள் தானாய் வரும்.